ஸ்போக்கன் இங்கிலீஷ் சீரீஸில் வித்துங்கிற ப்ரிப்போசிஷனை பயன்படுத்தி எப்படி சென்டென்சஸை உருவாக்குறது, இந்த வித்துக்கு என்ன மீனிங் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வித்துக்கு என்ன மீனிங் அப்படின்னா கொண்டிருத்தல், கொண்டு இருத்தல், கொண்டிருத்தல் அப்படின்னு அர்த்தம். எக்ஸாம்பிள் பாருங்க. பிரிங் மீ, பிரிங் மீனா என்கிட்ட கொண்டு வான்னு அர்த்தம். பிரிங் மீனா என்கிட்ட கொண்டு வா. என்னத்தை கொண்டு வர்றது? The pen with blue ink. Blue ink அப்படின்னா நீலம், ப்ளூனா நீல கலர், நீல மை கொண்ட பேனாவை என்னிடம் கொண்டு வா. நீலமை கொண்ட பேனாவை என்னிடம் கொண்டு வா. இல்லை ப்ளூ கலர் பென், ப்ளூ பென்னை என்கிட்ட கொண்டு வா அப்படின்னு அர்த்தம். Who is the girl? யார் அந்த பொண்ணு? Who is the girl அப்படின்னா யார் அந்த பொண்ணு? எந்த பொண்ணு? With a long bag, ஒரு பெரிய பேக்கை வச்சிட்டு இருக்கிற, கொண்டிருக்கிற ஒரு பெரிய பேக்கை வச்சிட்டு இருக்கிற அந்த பொண்ணு யாரு? It is a chair. இது ஒரு சேர். இது ஒரு சேர். சேர் அப்படின்னா நாற்காலி, மூன்று கால் இருந்தால் முக்காலின்னு சொல்லுவோம். அதான் it is a chair, இது ஒரு சேர். எப்படிப்பட்ட சேரு? With three legs only, மூன்று கால்களை கொண்டிருக்கிற ஒரு சேர் அப்படின்னா இதுக்கு பேர் முக்காலின்னு அர்த்தம். Do not write, எழுதாத. என்ன எழுதாத? Your test, உன்னுடைய தேர்வுகளை எழுதாத, எக்ஸாம் எழுதாத. ஏன், எதுல எழுதாத? With red ink, சிகப்பு மையால், சிகப்பு மையை கொண்டு நீ தேர்வு எழுதாத, ரெட் பென்ல எக்ஸாம் எழுதாத அப்படின்னு அர்த்தம். The old man walked, இந்த வயதானவர் நடந்தார், முதியவர் நடந்தார். எப்படி நடந்தாரு? எதை கொண்டுகிட்டு நடந்தாரு? With a stick in his hand, அவர் கையில ஒரு கோலை வச்சுக்கிட்டு, ஸ்டிக்குனா ஒரு தடி, ஒரு குச்சை வச்சுக்கிட்டு, குச்சை கொண்டு நடந்தார். அதனுடைய உதவியில நடக்கிறார். She carried, அந்த பொண்ணு கொண்டு வந்தாங்க. என்ன கொண்டு வந்தாங்க? The child, குழந்தைய கொண்டு வந்தாங்க. With ஹர்னா அவங்களோட, அந்த பெண் அவளுடன் குழந்தையை கொண்டு வந்தாள் அப்படின்னு அர்த்தம். தான் கொண்டிருத்தல். இதுக்கு பேர் தான் வந்து என்னது? கொண்டிருத்தல். நெக்ஸ்ட் வித்துக்கு என்ன மீனிங் அப்படின்னா ஏதாவது ஒன்று கொண்டு நிரப்புதல், ஏதாவது ஒன்று கொண்டு நிரப்புதல் அல்லது மூடுதல், இப்படி வர மீனிங்ல நம்ம எக்ஸாம்பிள்ஸை உருவாக்க முடியும். எக்ஸாம்பிள் பாருங்க. The godown is filled with paddy sacks. இந்த குடோன் is ஃபில்டுனா நிறைந்து உள்ளது. எதை கொண்டு நிறைந்துள்ளது? With paddy sacks. பேடினா நெல், நெல் மூட்டைகளால் நிறைந்துள்ளது. இந்த குடோன் வந்து நெல் மூட்டைகளால் நிறைந்துள்ளது அப்படின்னு அர்த்தம்.
The jug is filled with water. இந்த ஜக்கு நிரம்பி உள்ளது. எதை கொண்டு நிரம்பி உள்ளது? With water, தண்ணீரால் நிரம்பி உள்ளது. இந்த ஜக்கு ஃபுல்லா தண்ணீர் இருக்கு அப்படின்னு அர்த்தம். Her mind, அவளுடைய மைண்ட். ஹர் அப்படின்னா அவள், அவளுடைய mind is filled with joy. அவளுடைய மைண்ட் நிரம்பி இருக்குது. எதனால் நிரம்பி இருக்குது? எதை கொண்டு நிரம்பி இருக்கிறது? With joy, மகிழ்ச்சியினால், சந்தோஷத்தினால் அவளுடைய மைண்டு நிறைந்துள்ளது, நிரம்பி உள்ளது. The bag is filled. இந்த பை நிரம்பி உள்ளது. இந்த பை எதை கொண்டு நிரம்பி உள்ளது? With rice, அரிசியால் இந்த பை நிரம்பி உள்ளது. இந்த பை ஃபுல்லா, இந்த பேக் ஃபுல்லா என்ன இருக்கு? ரைஸ் இருக்கு அப்படின்னு அர்த்தம். You should cover the book. ஷுட்னா கட்டாயம். You should cover the book அப்படின்னா நீ கட்டாயம் இந்த புக்கை மூடி போடணும், மூடணும், அதாவது கவர் பண்ணணும். எப்படி கவர் பண்ணணும்? எதை கொண்டு கவர் பண்ணணும்? With லெதர், தோல், தோலால் இந்த புக்கை நீ கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. The lorry is loaded. Lorry ஃபுல்லாக வெயிட் ஏற்றிட்டாங்க. எதை கொண்டு ஏற்றிருக்காங்க? With fresh vegetables. Lorry ஃபுல்லாக ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் லோடு ஏற்றிருக்காங்க. Her eyes are filled. Her eyes அப்படின்னா அவளுடைய கண்கள், are filled அப்படின்னா நிரம்பி உள்ளது. ஏன்னா ஐஸுங்கிறது ரெண்டு கண்கள், அப்போ ரெண்டுங்கிறது ப்ளூரல், அதனால ஆறு இருக்கு, ARER. So her eyes are filled, அவளுடைய கண்கள் நிரம்பி உள்ளது. எதனால் நிரம்பி உள்ளது? With tears, கண்ணீரினால். ஏன் அப்படின்னா அழுதுட்டு இருக்கான்னு அர்த்தம். அழுது அழுது கண்ணு ஃபுல்லா வெறும் தண்ணியா இருக்கு. அதனாலதான் அவள் கண்களில் நீர் நிரம்பி உள்ளது. எந்த நீர்? கண்ணீர். ஸோ இந்த இடத்துல வித்துக்கு என்ன மீனிங் அப்படின்னா எதையாவது ஒன்று கொண்டு நிரப்புதல் அல்லது மூடுதல் அப்படிங்கிற மீனிங் வர மாதிரி சென்டென்சஸை நம்ம உருவாக்க முடியும். நெக்ஸ்ட் வித்துக்கு என்ன மீனிங் அப்படின்னா உடன் இருத்தல் இல்லை தொடர்பை குறிக்க. உடன் இருத்தல் அல்லது தொடர்பை குறிக்க, இந்த மாதிரி மீனிங் வர மாதிரி நம்ம சென்டென்சஸை உருவாக்க முடியும். டு not walk அப்படின்னா நடக்காத. டு not walk அப்படின்னா நடக்காத. எதை கொண்டு எதனோடு நடக்காத?
With strangers. ஸ்ட்ரேஞ்சர்ஸ்னா முன்ன பின்ன தெரியாதவங்க, அந்நியர்கள். ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அப்படின்னா முன்ன பின்ன தெரியாதவங்க, அந்நியர்கள். அந்நியர்களுடன் நடக்காத, அந்நியர்களோடு தொடர்பை வைத்து கொள்ளாத, அவங்களோடு நடக்காத அப்படின்னு அர்த்தம். I ran 10 miles. I ran அப்படின்னா நான் ஓடுனேன். ரன்னோட past tense ran. I ran அப்படின்னா நான் ஓடுனேன். எவ்வளோ ஓடுனேன்? 10 miles, 10 mile தூரம் ஓடுனேன். யாருடன் ஓடுனேன்? With my dog, என்னுடைய நாய், நாயுடன் நான் 10 மைல் தூரம் ஓடினேன். My brother lives, என்னுடைய சகோதரர் வசிக்கிறார். ஏன்னா சகோதரருங்கிறது ஹி, அதனால தான் வேர்போட எஸ் ஆட் பண்றோம். ப்ரெசன்ட் டென்ஸ்ல வேர்போட எஸ் ஆட் பண்ணுவோம். லிவ் அப்படின்னா லிவ்ஸ், கோன்னா கோஸ், கம் அப்படின்னா கம்ஸ் அப்படின்னு நான் சொல்லணும். அது rule. Third person singular he she இட்டுக்கு வேர்போட S add பண்ணணும், எஸ் அல்லது இஎஸ் ஆட் பண்ணணும். ஸோ அந்த ஃபார்முலா தான் இங்கே அப்ளை பண்ணியிருக்கோம். My brother lives, என்னுடைய சகோதரர் வசிக்கிறார். யாரு கூட வசிக்கிறார்? With my father, அப்பாவுடன் எனது சகோதரர் வசிக்கிறார். ஹூம் அப்படின்னா யாரை, ஹூம் வித் அப்படின்னா யாருடன், வித் ஹூம் அப்படின்னா யாருடன். அதனாலதான் ஹூம் ஃபர்ஸ்ட்ல இருக்கு, வித் வந்து லாஸ்ட்ல இருக்கு. Whom do you live with? Whom do you live with? யாருடன் நீ வசிக்கிறாய், யாருடன் நீ வசிக்கிறாய். இது வந்து கொஷின், அதனால வந்து வேர்பு முன்னாடி இருக்கு, சப்ஜெக்ட் ரெண்டாவது இருக்கும். டூங்கிறது வேர்பு ஃபர்ஸ்ட்ல இருக்கும், டூக்கு அப்புறம் யூ. இந்த லிவ்ங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ், அதனால தான் அந்த லிவ்வை வந்து எப்படி எழுதுறோம் கொஷின்ல, டூ லிவ்னு எழுதுறோம். ஏன்னா மெயின் வேர்பில் இருக்கக்கூடிய சென்டென்ஸை டைரக்டா நம்மளால கொஷின் ஃபார்முக்கு கொண்டு வர முடியாது. அப்போ மெயின் வேர்பில் இருக்கக்கூடிய சென்டென்ஸை கொஷின் ஃபார்முக்கு கொண்டு வரணும் அப்படின்னா டூ ஃபார்ம் வேர்பில் டூ ஃபார்மை வச்சு இந்த வேர்பை பிரிக்கணும். இப்போ ப்ரெசன்ட் டென்ஸில் லிவ் அப்படின்னா டூ லிவ்னு அர்த்தம். ஸோ அதனால தான் do you live, do they live, do we live இப்படி நம்மளால கொஷின் கேட்க முடியும். Whom do you live with அப்படின்னா யாருடன் நீ வசிக்கிறாய், யாருடன் நீ வசிக்கிறாய். The teacher with his students visited the Mettur Dam. Teacher ஸ்டூடெண்ட்ஸோட போய் மேட்டூர் டேமை விசிட் பண்ணாங்க, அதாவது ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிட்டு போனாங்க.
ஸோ அதான் உடன் இருத்தல். டீச்சர் யார் கூட போறாங்க? With his students, அவருடைய மாணவர்களோடு மேட்டூர் டேமை விசிட் பண்ணாரு, பார்த்துட்டு வந்தாரு அப்படின்னு அர்த்தம். The milk maid, milk maid அப்படின்னா பால்காரி. அந்த பால்கார அக்கா, பால்காரி என்ன பண்றாங்க? Mixes milk with water. மிக்ஸுங்கிறது present tense, milk மெய்டுங்கிற பால்காரி, அப்ப ஷீன்னு அர்த்தம். அப்ப ஷீக்கு வேர்போட எஸ் ஆட் பண்ணும் ப்ரெசன்ட் டென்ஸ்ல. அதனால தான் மில்க் மெய்டு மிக்சஸ், மிக்ஸ்ன்னு சொல்லாம மிக்சஸ்ன்னு சொல்றோம். பால்காரி வந்து பாலோட எதை மிக்ஸ் பண்றாங்க, எதை கலக்கிறாங்க? வாட்டர். அப்ப பாலையும் தண்ணியையும் கலந்து பால் வியாபாரம் பண்றாங்க. இதுக்கு பேர் தான் உடனிருத்தல், இல்லை தொடர்பை குறிக்கிறது, ஒரு செயல் ஒரு ஆக்ஷனுடைய தொடர்பை பத்தி பேசுறது. இந்த மாதிரி மீனிங் வந்துச்சுன்னா அங்க நம்ம வித்து பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட் வித்துக்கு என்ன மீனிங் அப்படின்னா எதிர்ப்பு இல்லை பகைமையை உணர்த்த, நம்மளோட எதிர்ப்பை உணர்த்த எடுத்து சொல்றதுக்கு இல்லை நம்முடைய பகைமையை எடுத்து சொல்றதுக்கு நம்ம வந்து வித்தை வந்து என்ன பண்ணலாம், பயன்படுத்தலாம். The brothers always quarrel. இந்த சகோதரர்கள் எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. With each other, with each அதர்னா ஒருவரோடு ஒருவர். இந்த சகோதரர்கள் ஒருவரோடு ஒருவர் எப்பவுமே, ஆல்வேஸ்னா எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. You will waste your time. You will waste your time அப்படின்னா நீ உன்னுடைய நேரத்தை வீணாக்குவாய். வில்லுங்கிறது ஃபியூச்சர், இனிமேதான். உன்னுடைய நேரத்தை நீ வீணாக்குவாய். எப்பொழுது? If you argue with fools, முட்டாள்களோடு argue பண்ணினா, நீ முட்டாள்களோட தர்க்கம் பண்ணினால், இல்ல முட்டாள்களோடு நீ வாக்குவாதம் பண்ணினால் என்ன நடக்கும்? உன் டைம் வேஸ்ட் ஆகும், அவ்வளவுதான். உன்னுடைய டைமு வேஸ்ட் ஆகும் அப்படின்னு அர்த்தம். த ஹண்டர் ஃபாட், ஃபாட் ஃபைட்டோட பாஸ்ட் டென்ஸ் ஃபாட். ஹண்டர்னா வேட்டைக்காரன். வேட்டைக்காரன் சண்டை போட்டான். யாரோடன் சண்டை போட்டான்? யாரை எதிர்த்து சண்டை போட்டான்? With the tiger. அந்த டைகரை எதிர்த்து அந்த வேட்டைக்காரன் சண்டை போட்டான். எவ்வளவு நேரம் போட்டான்? For more than an hour. ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அந்த டைகரை எதிர்த்து அந்த வேட்டைக்காரன் சண்டையிட்டான், டைகரோடு சண்டையிட்டான் அப்படின்னு அர்த்தம்.
அசோகா ஃபாட், அசோகர் வந்து ஃபாட்னா சண்டை போட்டார். ஃபைட்டோட பாஸ்ட் டென்ஸ் ஃபாட். யாரை எதிர்த்து சண்டை போட்டாரு? With the enemies, அவங்களோட எனிமீஸ், எதிரிகளை எதிர்த்து சண்டை போட்டார். எங்க? இந்த கலிங்கா வார். கலிங்கா வார்ல அவருடைய எதிரிகளை எதிர்த்து அவர் சண்டையிட்டார். எவர் சண்டையிட்டார்? அசோகா சண்டையிட்டார். The argument with the neighbour, பக்கத்து நெய்பர்னா பக்கத்து வீட்டுக்காரர், பக்கத்து வீட்டுக்காரரோடைய வாக்குவாதம் எவ்வளவு நேரம் போச்சு? Went on for an hour, ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பக்கத்து வீட்டுக்காரருடைய ஆர்குமெண்ட் போச்சு. பக்கத்து வீட்டுக்காரருக்கும் எனக்கும் வாக்குவாதம் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போச்சு, நடந்தது அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான் வந்து இந்த இடத்துல வித்துக்கு என்ன மீனிங் அப்படின்னா எதிர்ப்பு இல்லைன்னா பகைமையை உணர்த்த. அதை அந்த கான்செப்ட் வரும்போது அந்த மீனிங் வர மாதிரி சென்டென்ஸ் வரும்போது நம்ம இப்படி தான் பயன்படுத்த முடியும். லாஸ்டா வித்தை எங்க பயன்படுத்தணும்னா காரணம் இல்லைன்னா தன்மையை குறிக்க, ரீசன் இல்லை என்ன பொசிஷன் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துச்சுன்னா அங்க நம்ம வித்தை பயன்படுத்தணும். The old lady, முதியவர், ஓல்டு லேடினா முதியவர், வயசான லேடி. ஷிவர்டு, கஷ்டப்பட்டு நடுங்குனாங்க. ஷிவரிங், ஷிவரிங்னா நடுங்கிறது. அந்த வயதான லேடி ரொம்ப நடுங்குனாங்க. என்ன காரணம்? With கோல்டு, குளிர்னால. குளிர்னால அந்த வயதானவர் ரொம்ப நடுங்கினார், வயதான பாட்டி நடுங்கினார் அப்படின்னு அர்த்தம். Many of the wild animal, வைல்டுனா காட்டு, காட்டு மிருகங்கள், அதனாலதான் அதை வந்து வைல்டு அனிமல்னு சொல்லுவோம். ஃபாரஸ்ட்ல இருக்கிறதுனால wild animal. Many of the wild அனிமல்னா நிறைய, மெனினா நிறைய, காட்டு மிருகங்களில் நிறையா காட்டு மிருகங்கள் டை இறக்குது, சாகுது. என்ன காரணம்? வித் ஹங்கர், பசினால சாகுது. த புவர் ரிசீவ்டு, இந்த ஏழை பெற்றுக்கொண்டார். என்னத்தை பெற்றுக்கொண்டார்? The food packets, சாப்பாட்டு பேக்கெட்ஸை பெற்றுக்கொண்டார். சாப்பாடை வாங்கிட்டார். எப்படி வாங்கினாரு? With Joy, சந்தோஷத்துடன் மகிழ்ச்சியுடன் உணவு பொட்டலங்களை அவர் வாங்கினார் அப்படின்னு அர்த்தம். With an effort, With an effort, ஒரு முயற்சியால், ஒரு என்ன சொல்லுவாங்க, ரிஸ்க் எடுக்கிறோம் அப்படி வச்சுக்கலாம். With an effort, ரொம்ப கடின ஒரு உழைப்புல, ஒரு கடின முயற்சியில. The sick man got up from the bed. Sick man அப்படின்னா நோயாளி, படுத்த படுக்கையா இருக்கிற நோயாளி ஒரு எஃபர்ட்னால அவர் என்ன ஆகுறாரு? சூன், சீக்கிரத்துல குணமாகிறாரு. Get up from the bed, படுக்கையிலிருந்து அவரால் என்ன பண்ண முடியுது? எந்திரிச்சு உட்கார முடியுது, நடக்க முடியுது. அந்த அளவுக்கு ஒரு ப்ரோக்ரஸிவ் அவருக்குள்ள வருது. ப்ரோக்ரஸிவ் அப்படின்னா ஒரு முன்னேற்றம். ஹர் ட்ரெஸ் அப்படின்னா அவளுடைய ட்ரெஸ், is வெட், நனைஞ்சிருச்சு. அவளுடைய ட்ரெஸ் வந்து நனைஞ்சிருச்சு. என்ன காரணம்? With rain water, மழை நீரினால் அவளுடைய ட்ரெஸ் நனைந்து விட்டது. The soldiers fought, இராணுவ வீரர்கள் சண்டை இட்டார்கள், சண்டை போட்டாங்க. எப்படி, என்ன தன்மையில சண்டை போட்டாங்க? With courage, தைரியத்துடன். With courage அப்படின்னா தைரியம், தைரியத்துடன், தைரியத்துடன் இராணுவ வீரர்கள் எதிரிகளை எதிர்த்து என்ன பண்றாங்க? சண்டை போட்டார்கள், சண்டையிட்டார்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ இந்த வித்துக்கு என்ன மீனிங் அப்படின்னா காரணம், இல்லைன்னா அந்த தன்மையை குறிக்கிற மாதிரி வரும்போது நம்ம வித்தை பயன்படுத்த முடியும். இந்த வித்துங்கிற ப்ரிப்போசிஷனை பயன்படுத்தி எப்படி சென்டென்சஸை உருவாக்குறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். தொடர்ந்து கவனிங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆன்லைன் கிளாஸஸ் அவைலபிளாக இருக்குது, விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.